Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தங்களுடைய நாட்டில் வந்து இறங்குவாராக இருந்தால் உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிடம் ஒப்படைக்கப்படுவார் என்று ஹொலண்ட் நாடு தெரிவித்திருக்கின்றது. ஹொலண்ட் நாட்டினுடைய தலைநகர் ஹேக்கில் தான் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று அமைந்திருக்கின்றது. இந்த நீதிமன்றனுடைய தீர்ப்பை ஹொலண்ட் நாடே மதித்து நடக்காவிட்டால் அது சர்வதேசத்தில் கேலிக்கிடமாகிவிடும் என்பதனால் ஹொலண்ட் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹாஸ்பர் welcome இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதேவேளை கனடா நாட்டினுடைய பிரதமர் டெஸ்மண்ட் ட்ரூடோ தங்களுடைய நாடு சர்வதேச சட்டங்களை மதித்து நடக்கும் என்று கூறியிருக்கின்றார். சர்வதேச சட்டங்களை மதித்து நடக்கும் என்றால் அதனுடைய பொருள் இஸ்ரேலிய பிரதமர் கனடா வந்தால் கனடாவில் கைது செய்யப்பட்டு போர்க்குற்ற நீதிமன்றிடம் ஒப்படைக்கப்படுவார் என்பது பொருளாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் ஜோசப் பொரில் கூறுகின்ற பொழுது சர்வதேச சட்டங்களை நாங்கள் அவமதிக்க கூடாது என்றும் அதன் கரங்களை பலப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பது தவறானது என்று பேசுவது சரியானது அல்ல. அவர் வந்தால் கைது செய்யத்தான் வேண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இருபத்தி ஏழு நாடுகளும் என்ற பொருளை அவர் தந்தார். ஆனால் ஹங்கேரி நாடு அதற்கு மாறாக இஸ்ரேலிய பிரதமர் வந்தால் அவரை தாங்கள் வரவேற்போம் என்று கூறியிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஹங்கேரி எப்பொழுதும் புறநடையான ஒரு நாடாகவே இருந்து வருகின்றது. ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் ரஷ்ய அதிபரனுடைய நண்பர் என்பது கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் மற்றும் அதிபராக பதவியேற்க இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரும் இந்த தீர்ப்பை நிராகரித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா இந்த போர்க்குற்ற நீதிமன்றில் இந்த குற்றத்தை ஏற்கும் பிரிவில் இல்லை. அமெரிக்கா இஸ்ரேலுக்காக இதை நிராகரிப்பதில் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை என்றும் அமெரிக்க ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. ஆனால் சர்வதேச சட்டங்களை மதித்து நடந்து வருகின்ற பிரிட்டன் நாடு, அமெரிக்கா எள் என்றால் எண்ணெயாக நிற்கின்ற நாடு, இந்த தடவை அமெரிக்காவை ஏற்றுக்கொள்ளவில்லை. போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தீர்ப்பை ஏற்க வேண்டும், சர்வதேச சட்டங்களை மதித்து பிரிட்டன் நடக்கும் என்று கூறியிருக்கின்றது. அயர்லாந்து நாட்டினுடைய பிரதமரும் இதையே வலியுறுத்தி இருக்கின்றார். ஐசிசி என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றின் மீதான நம்பிக்கையை நாங்கள் வளர்க்காமல் அதன் மீதான நம்பிக்கையை குலைத்து செல்வோமாக இருந்தால் நாளாவட்டத்தில் போர்க்குற்றத்தை செய்வோருடைய கரங்கள் உயர்வடைந்து செல்லும். இதில் பக்கச்சார்பு எதுவும் கிடையாது. இஸ்ரேல் என்பது ஜனநாயக நாடாக இருந்தாலும் இஸ்ரேலிய பிரதமரும் அவருடைய முன்னாள் படைத்துறை அமைச்சர் ஜோஆவ் கெலண்டும் இந்த தவறுக்கு காரணமாக இருந்திருக்கின்ற காரணத்தினால் இதில் மன்னிப்பிற்கு இடமில்லை என்ற நிலைப்பாடு பிரிட்டனுடையது.
அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கென்று தனியான சட்டம் ஒன்று வெள்ளை மாளிகையும் இஸ்ரேலிய பிரதமர் கைதை ஏற்க முடியாது என்று கூறியிருக்கின்றது. அயர்லாந்து பிரதமர் சீமன் ஹாரிஸ் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இஸ்ரேலிய பிரதமரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் வேகமாக நடைபெற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரப்போகின்ற பாதுகாப்பு அமைச்சர் டொம் பேல்ஸ் இது ஒரு வேடிக்கையான தீர்ப்பு என்றும் இதை தான் நிராகரிப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ஹமாஸினால் பாதிக்கப்பட்டதும் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதும் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டதும் நூற்றி ஒரு பேர் இன்னமும் விடுதலையாகாமல் இருப்பதையும் மறந்துவிட முடியாது என்று டொனால்ட் ட்ரம்பின் குரலை பதிவு செய்திருக்கின்றார். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இது பற்றி கூறுகின்ற பொழுது, சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது, சட்டத்தின் தீர்ப்பை எல்லோரும் ஏற்று நடக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இதற்கு மாறாக இஸ்ரேல் குற்றமற்ற புனிதமான ஒரு பொன்குஞ்சு நாடு என்று ஐசிசி அறிவித்திருக்குமாக இருந்தால் இஸ்ரேல் அதை ஏற்று வரவேற்றிருக்கும் என்பது முக்கியமான விடயமாகும். எனவே தனக்கு தீர்ப்பு சாதகமாக இல்லாத பொழுது அதை ஏற்க மறுப்பதும், தீர்ப்பு சாதகமாக இருந்தால் சர்வதேச சட்டங்களை ஏற்பது போல நடிப்பதும் பொருத்தமானது அல்ல. சாதகமோ பாதகமோ சர்வதேச தீர்ப்பை ஏற்க வேண்டும் என்பது அம்னஸ்டி இன்டர்நேஷனல் தரும் குரலாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய வலதுசாரி அரசியல்வாதி தமர் பென் கிவின் கூறுகின்ற பொழுது, இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு நெட்டன்யாகு சரணடைய வேண்டும், அதேவேளை மேற்கு கரைக்கு உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த தீர்ப்பு வந்ததும் உலகத்தில் பல பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலுடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய பல்கலைக்கழக நிதியில் இருந்து இஸ்ரேலிய பல்கலைக்கழகங்களுக்கு உதவி வந்தன. இந்த நிதிகளை எல்லாம் நிறுத்துவதாக கூறி இஸ்ரேலுடனான உறவுகளையும் துண்டித்திருக்கின்றார்கள். இது பற்றி நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது, இது ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. இன்று இதை தவறானது என்ற கோணத்தில் இஸ்ரேலும் அதன் ஆதரவு நாடுகளும் பார்த்தாலும் உலக வரலாற்றில் இது பேசப்படக்கூடிய முக்கியமான ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு பாதகமான ஒரு தீர்ப்பாகவும் நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளில் இஸ்ரேலிய பிரதமர் கைது செய்யப்படுவார் என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த தீர்ப்பானது இஸ்ரேலுக்கு மட்டும் அல்ல, இஸ்ரேலை போல சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதலை நடத்தலாம் என்று ஆயுதங்களை குவித்துக் கொண்டிருக்கின்ற அரசுகளுக்கும் அதன் தலைவர்களுக்கும் விழுந்திருக்கின்ற இருட்டடியாக இது இருக்கின்றது. பொதுவாக ஆப்பிரிக்க ஏழை நாடுகளும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் உள்ள தலைவர்களையுமே ஐசிசி கைது செய்து சிறையில் அடைப்பது வழமையாக இருக்கின்றது. ஐரோப்பிய கலாச்சாரத்தை கொண்ட இஸ்ரேல் மாட்டிக்கொண்டு இருப்பது ஒரு புறநடையான தீர்ப்பாகவே இருக்கின்றது. இஸ்ரேலில் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய காலம் முடிந்தால் அவரை பொதுவாக அந்த அரசு கைது செய்து போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைக்க வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் இஸ்ரேலிய பிரதமருக்கு ஏற்கனவே ஏராளமான ஊழல் வழக்குகள் உண்டு. அந்த வழக்குகளில் அவரை சிறையில் போடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்காக இப்போது அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகள் வாதிட்டாலும் அவருக்கு ஆதரவு தருவதாக குறிப்பிட்டாலும் உண்மையில் இஸ்ரேலிய பிரதமருக்கு ஆதரவானது அல்ல. இஸ்ரேலிய பிரதமர் இப்பொழுது ஆட்சியில் இருப்பதுதான் அவருக்கு ஒரே ஒரு பாதுகாப்பு. இத்தகைய குற்றவாளிகள் ஆட்சியிலிருந்து விழுகின்ற பொழுது இந்த குற்றங்கள் அவர்களை கைது செய்வதற்கு துணையாக அமைந்துவிடும். இப்படித்தான் ஐசிசியினால் போர்க்குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்ட பல தலைவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது கைதாகவில்லை. ஆட்சியை விட்டு விலகிய பின்னர் அவர்கள் கைதாகுவதை தடுக்க முடியாமலும் போயிருக்கின்றது. எனவே இந்த தீர்ப்பானது வரலாற்று முக்கியமான ஒரு தீர்ப்பென்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமரை இன்று கைது செய்யாவிட்டாலும் இந்த கைதாணை அவருடைய வரலாற்றை களங்கப்படுத்தி இருக்கின்றது என்பதும் உண்மைதான். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் உலக செய்திகள் காரியாலயத்தின் சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன்.